உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler. Immortal ரூலர்னால் இம்மார்டல் ரூலரை பற்றி இதில் வந்து பேச போகிறதில்ல. இதில் வந்து உலக நாடுகளில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை பற்றி பேச போகிறேன் இந்த வீடியோவில் வந்து. அதாவது வந்து பார்த்தோம்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய போர் வந்துச்சு. அதில் வந்து பார்த்தோம்னா நேட்டோ நாடுகள் அமைப்பில் போய் வந்து உக்ரைன் சேர போகிறது அப்படின்றதுனால ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே வந்து போர் அறிவித்தாங்க. போர் அறிவித்து உக்ரைன் எல்லைக்குள்ளே போய் போரில் வந்து வெற்றி பெறுற சூழ்நிலையில் வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா உக்ரைன் வந்து ரஷ்யா எல்லைக்குள்ளே போய் ஒரு வாரம் ஆகி போச்சுன்றாங்க. இப்போ ரஷ்யாவில் சில எல்லை பகுதிகளில் வந்து உக்ரைன் இராணுவம் கைப்பற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 1 வீக், ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ இன்றைக்கி உக்ரைன் இராணுவ வீரரே வந்து ஒரு பிபிசி நியூஸில் பார்த்தேன், உக்ரைன் இராணுவம் வந்து உள்ளே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரஷ்யா வந்து ஒரு வல்லரசு நாடு, ஆனால் உக்ரைன்ன்றது ஒரு சின்ன நாடு. ஆனால் வந்து ரஷ்யா வல்லரசு நாட்டோட எல்லைக்குள்ளேயே போய் கைப்பற்றிருக்காங்க. சில சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 1000 சதுர கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளே போய் கைப்பற்றி ரஷ்யா இராணுவம் வந்து உக்ரைன் இராணுவம் வந்து உள்ளே இருக்குன்றாங்க ரஷ்யாக்குள்ளே. ஸோ போர் வந்து இந்த மாதிரி போய்கிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து இதை வந்து உக்ரைன் பெருமையாக கருதக்கூடாது. ஏன்னா வந்து உக்ரைன் வந்து ஒரு சின்ன நாடு. ஆனாலும் ரஷ்யாவை வந்து அவங்க எப்படி ஈஸியாக அந்த போரில் சமாளிச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து உக்ரைன் வந்து தோல்வி அடையாமல் சமாளிச்சிட்டு இருக்காங்க, போராடி சமாளிச்சிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு என்ன காரணம் பார்த்தா, நேட்டோ அமைப்புகளில் வந்து மொத்தம் எத்தனை நாடு இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. 32 நாடுகள் இருக்குது. அமெரிக்கா, கனடா, இந்த மாதிரி யுனைடெட் கிங்டம், பிரிட்டன் சொல்லக்கூடிய நாடு, இத்தாலி, இந்த மாதிரி முக்கியமான நாடுகள்லாம் ஒரு 32 நாடுகள் இருக்குது அதில் வந்து. ஸோ அந்த 32 நாடுகள் இருக்கிறதுனால தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 32 நாடுகள் சேர்ந்தால் ஒரு சிங்கத்தை வந்து எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். உக்ரைன் மட்டும் கிடையாது, உக்ரைனுக்கு பின்னாடி 32 நேட்டோ அமைப்பு நாடுகள் இருக்குது. அமெரிக்கா வந்து ஆயுதத்தை கொடுத்துட்ருக்காங்க. எல்லா நாடுகளுமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பிரிட்டன் இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் உக்ரைன் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ரஷ்யாவோட எல்லைக்குள்ளேயே ஒரு சிங்கத்தின் குகைக்குள்ளேயே போயிருக்காங்க. இந்த போர் இனி எப்படி முடிய போகுதுன்னு தெரில. அதை பற்றி எனக்கு பேசணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோஸ் போட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ காசாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து போர் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தா, இஸ்ரேல் வந்து போரில் தொடர்ந்து வந்து முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சுற்றி இருக்க நாடுகளெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்க நாடுகள் லெபனான், சிரியா, ஏமன், இந்த மாதிரி ஈரான், இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் பூந்து அப்பப்போ அங்கே இருக்க தீவிரவாத தலைவர்கள், ஹமாஸ் தலைவர், இந்த மாதிரி தலைவர்களை வந்து ஏவுகணை விட்டு இது பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்குது. ஈரானோட அதிபரையே வந்து இஸ்ரேல் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஹெலிகாப்டர் மோதி இறந்த மாதிரி ஈரான் அதிபர் இறந்த மாதிரி காமிச்சாங்க. ஆனால் வந்து இஸ்ரேலோட வேலை தான் இதெல்லாம். அதனால் இதுக்கு பின்னாடியுமே இந்த இஸ்ரேல் போருக்கு பின்னாடியுமே அமெரிக்கா இருக்குது. அமெரிக்கா அங்கிட்டு ரஷ்யாவையும் போட்டு உக்ரைனுக்கு இது பண்ணிக்கிட்டு கிடக்காங்க. 32 நாடுகள் சேர்ந்து ரஷ்யாவை நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இங்கிட்டு வந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் இஸ்ரேலாக இன்னைக்கு வந்து போரில் வந்து சமாளிச்சிட்ருக்காங்க. இஸ்ரேல் வந்து சுற்றி இருக்க நாடுகள் எல்லாம், மத்திய கிழக்கு நாடுகளை. அதனால் வந்து பார்த்தோம்னா இது எல்லாத்துக்குமே காரணம் பின்னாடி வந்து அமெரிக்கா இருக்குது. அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் இந்த 3 பேருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த ரஷ்யா வந்து போரை பேசாமல் அறிவிக்காமல் இருந்திருக்கலாம் போல் தெரியுது. ஆனால் ரஷ்யாவுக்கு எந்த நாடுமே சப்போர்ட்டுக்கு போகலையா, அவங்க யாரையும் கூப்பிடலையான்னு தெரில. ஏன்னா ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் வந்து பார்த்தோம்னா நிறையா இருக்காங்க. ஆனால் அப்படி அவங்களாம் தலையிட்டாங்கன்னா அது பெரிய போராக மாறிடும், வேர்ல்டு வாராக மாறிடும், தேர்டு வேர்ல்டு வாராக. ஸோ அதை தவிர்க்க தான் ரஷ்யா அமைதியாக இருக்காங்க போல் தெரியுது. ஆனாலும் அவங்க உக்ரைனுக்கு தொடர்ந்து தாக்குதல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரஷ்யாவுக்கு வடகொரியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா எல்லா நாடுகளுமே கொஞ்சம் சமாதானமாக போயிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா உலகத்தில் வந்து எந்த ஒரு மக்களுமே போரை விரும்பலை. இது வந்து ஒரு தான் பெரிய ஆள் அப்படின்றத வச்சுக்கிட்டு அமெரிக்கா பண்ணுற வேலை தான் இதெல்லாமே. தன்னை வந்து என்றைக்குமே வல்லரசாக வச்சுக்கணும், நான் தான் டாப் 10ல் நம்பர் 1 அப்படின்னு அமெரிக்கா நினச்சிட்டு இருக்காங்க மனசில். எப்போயுமே அவங்க தான் வல்லரசில் நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படின்னு அமெரிக்கா, பிரிட்டன் நினச்சிக்கிட்டு இருக்கிறனால தான் மற்ற நாடுகளெல்லாம் வந்து இந்த ரஷ்யாவை இப்படி பண்ணுறாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் வந்துட்டு சுற்றி இருக்க நாடுகளை, சின்ன சின்ன நாடுகளை வந்து அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடியே அமெரிக்கா இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இன்னும் போகிற எல்லோரும் கைவிட்டு அமைதி பாதைக்கு திரும்பணும். இல்லைன்னா ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக சில நாடுகள் போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வடகொரியாலெல்லாம் போய் ரஷ்ய அதிபர் போய் பேசிட்டு வந்தார். வடகொரியா கொஞ்சம் சப்போர்ட்டாக போனாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய நாடு, வல்லரசு நாட்டில் வந்து உக்ரைன் போய் வாலாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா தான். ஆனால் இந்தியா வந்து இந்த மாதிரி போர்களில் போய் கலந்துக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நியாயப்படி பார்த்தா ரஷ்யா கூப்பிட்டா இந்தியன் ஆர்மி போய் தான் ஆகணும். ஏன்னா ரஷ்யாவுக்கு ஒரு ஆபத்துனா இந்தியா போய் தான் ஆகணும். ஏன்னா நம்ம யூடியூப்ஸ்லாம் வீடியோ பார்ப்போம், இந்தியாவுக்கு ஒரு பிரச்சனை 1971 வந்துச்சு அப்படின்னாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா ரஷ்யா சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் ஆர்மி சப்போர்ட் பண்ணாலும் தவறு இல்லை தான். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேர்ல்டு வாரை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்தியா நடுநிலையாக எந்த நாட்டுக்குமே எல்லா நாடுமே சமாதானமாக போங்க அப்படின்ற அறிவுரையை நம்ம பிரைம் மினிஸ்டர் கொடுத்தாங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக சீனா போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி தான் நான் என்ன சொல்கிறது, இஸ்ரேல் வந்து தாங்கள் அமைதி பாதைக்கு திரும்பிட்டாங்கன்னா நல்லது. இஸ்ரேல் வந்து அமைதி பாதைக்கு திரும்பிட்டாங்கன்னா நல்லது. ஏன்னா அமெரிக்கா இருக்குது, பிரிட்டன் இருக்குது, பின்னாடி இவ்வளோ நாடுகள் இருக்குன்றனால போய் ஈரான் வந்து அட்டாக் வரும்போது இவங்களும் பெரிய அளவில் அட்டாக்கை அமெரிக்கா போய் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக போகுது, பிரிட்டன் கப்பல்கள் போர்க்கப்பல்கள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக போச்சுன்னா என்ன ஆகும்னா நிலமை வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டாக திடீர்னு வேறு ஒரு நாடுகள் வரலாம். பாகிஸ்தான் வரலாம் ஈரானுக்கு சப்போர்ட்டாக. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா திடீர்னு சீனா போய் சப்போர்ட் பண்ணலாம், திடீர்னு ரஷ்யா கூட சப்போர்ட்டுக்கு வரலாம். ஸோ அது வந்து பெரிய போராக மாறும். அதனால் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாதிரி போர்லாம் வந்து வரணுன்ட்டு ஒரு வேளை அந்த இதில் இருக்கு போல் விதி, அதனால் வந்து இந்த மாதிரி போர் நடக்கணும்னு இருக்கிறதுனால நடந்துக்கிட்டு இருக்கு போல். ஆனால் போர் நடக்காமல் இருந்தால் நல்லது. இது இலுமினாட்டியின் சதியா இல்லை விதிப்படி நடந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஸோ இந்த போரெல்லாம் தவிர்த்து உலகம் அமைதி பாதைக்கு திரும்பினா ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு செலவழிக்கிற பணத்தை வந்து உலகத்தில் இருக்க மக்களுக்கு வந்து, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே வந்து இதெல்லாம் கிடைக்குதான்னு பார்த்தோம்னா சில வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்குதான்னு பார்த்தோம்னா கிடைக்கிறதில்ல. கல்வி நிறையா பேர்த்துக்கு கிடைக்கிறதில்ல, மருத்துவ வசதி கிடைக்கிறதில்ல. சிலருக்கு வந்து பார்த்தோம்னா சில உணவுப் பொருட்கள் கூட சில பேருக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க மக்கள் வந்து பார்த்தோம்னா. பாகிஸ்தானில் கூட இடையில பார்த்தோம்னா கோதுமைலாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, கோதுமை தட்டுப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆயுதங்கள் தயாரிக்கிறத வந்து நீங்கள்லாம் ஆயுதங்கள் தயாரித்து போரை ஏற்படுத்துகிறீங்களே, இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் எல்லா நாடுகளுமே சொல்கிறேன், ஆயுதங்களை நீங்கள் தயாரிக்கிறத நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து உணவுப் பொருட்களை தயாரித்து அதை உலக மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆயுதத்தை தயாரித்து தயாரித்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லார் கையிலையும் ஆயுதம் இருக்க வரைக்கும் சண்டை போடுவீங்க. ஒருவேளை எல்லா ஆயுதமும் ஒரு நாள் உங்கள்கிட்ட காலியாகிடுச்சுன்னா, இப்படியே ஒரு வேர்ல்டு வாராக மாறி எல்லா ஆயுதம் காலியாக போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க திருப்பி? அப்போ மக்களோட எங்கள் உயிர் தான் வந்து போகுது வீணாக. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொகையில் ஒரு 50% 60% குறையும். இதான் நடக்குமே ஒழிஞ்சு இதில் யார் வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறீங்க? எல்லாம் எத்தனை வருஷம் வாழ போகிறாங்க? மிஞ்சி போனால் 60 வருஷம் வாழ்வீங்களா, 70 வருஷம் வாழ்வீங்களா? ஸோ உலக நாட்டு தலைவர்கள் ஒற்றுமையாக இருந்து உலகத்தை அமைதி பாதை கொண்டு போனீங்கன்னா, உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணிங்கனாலாச்சும் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உலகத்தில் இருக்க அனைத்து உயிரினங்களுக்கும் அந்த உணவுப் பொருட்களை கொடுக்கலாம், விலங்குகளுக்கு கொடுக்கலாம். மனிதர்களுக்கு கோதுமை கிடைக்காம கஷ்டப்பட்டு இருக்காங்க. எவ்வளவோ மக்கள் வந்து எவ்வளவோ மருத்துவ வசதி, கல்வி வசதி, இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் இல்லாமல் உலகத்தில் எவ்வளவோ மக்கள் இருக்காங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணுற விட்டு போட்டு நீங்கள் ஆயுதங்களை தயாரித்து தயாரித்து மாறி மாறி போர் செய்து கொண்டிருந்தால் இதை எப்படி சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த இலுமினாட்டிகள் சதினால தான் இந்த போர்லாம் நடக்குதா? இதெல்லாம் தடுப்பதற்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும். அதை வந்து நம்ம என்னென்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அதே மாதிரி இந்த Immortal Ruler பற்றி வீடியோஸ் நிறையா யூடியூப்பில் வருது, பார்த்துட்ருக்கேன். எல்லாருமே நல்லா வீடியோஸ் போடுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா Immortal Ruler பற்றி வேறு என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Immortal Ruler வந்து அழிவில்லா ஆட்சியாளன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த Immortal Ruler அழிவில்லா ஆட்சியாளன் வந்து செத்தாரை எழுப்புவார் அப்படின்றாங்க. அப்படி ஒரு வல்லமை வந்து அவருக்கு கடவுள் கொடுப்பாரு அப்படின்றாங்க. அந்த வீடியோஸ் போயிட்டுருக்கு யூடியூப்பில் பார்த்தேன். ஸோ அவங்க நெக்ஸ்ட்டு காணொலியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதெல்லாம் வந்து சாத்தியமாக என்னன்னு தெரியல. அதனால் வந்துட்டு ஏன்னா செத்தாரை எழுப்பக்கூடிய ஆற்றல் வந்து கடவுளுக்கு இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளுக்கு இருக்கும்போது கடவுள் வந்து அந்த ஆற்றலை மனிதனுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.